அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான பதிவுன்னு சொல்லலாம் இந்த பதிவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான வைகுண்ட ஏகாதசி சனிக்கிழமையோடு வந்திருக்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ஏகாதசி அப்படின்னாலே பெருமாளை நினைத்து விரதம் இருந்து அவரை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள். அதுவும் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னா வடக்கு வாசல் வழியாக பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து பக்தர்களுக்கு காட்சி அளிப்பாராம். அந்த வடக்கு வாசல் வழியாக பெருமாளை வந்து நம்ம வைகுண்ட ஏகாதசி அதுவுமா விரதம் இருந்து வழிபாடு செய்து அவரை பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு நம் செய்த பாவங்கள், நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் கழிந்து வாழ்க்கையில புண்ணியங்கள் பல பெருகும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரை கஷ்டத்துல இருந்தாலும் இனி அதெல்லாம் இருக்காது, வளம் பெருகும், நலம் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது நாளை வரக்கூடிய சனிக்கிழமையோடு அமைந்த வைகுண்ட ஏகாதசி விரதம். அதுவுமா நம்ம எப்படி எளிமையான முறையில ஒரு பூஜை செய்யறது, வீட்டு பூஜை அறையில நம்ம எடுத்து வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு 3 பொருட்கள் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவை பொறுத்த வரைக்கும். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் சேனல் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும். பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஏதுவா இருக்கும். அதோடு பெல் பட்டனையும் டேப் பண்ணிக்கோங்க. இப்போ பெருமாளுடைய வழிபாட்டிலேயே ரொம்ப சிறப்பானது ஏகாதசி விரதம்னு சொல்லுவாங்க. வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 25 ஏகாதசி வரும். இந்த 25 ஏகாதசியும் விரதம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு அவ்வளவுதான், அதாவது மிகப்பெரிய பலன்கள் நமக்கு உடனே வந்து சேரும்னு சொல்லுவாங்க. இல்லைங்க மாசம் மாசம் என்னால ஏகாதசிக்கெல்லாம் விரதம் இருக்க முடியல அப்படின்றவங்க நாளைக்கு வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை விட்டுடாதீங்க, தவற விட்டுடாதீங்க. ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் விரதம் இருந்தோம் அப்படின்னா வருஷம் முழுக்க நம்ம ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய ஏகாதசியில விரதம் இருந்த அத்தனை பலன்களும் நமக்கு கிடைக்குமா. அதனாலதான் இந்த ஏகாதசியை மட்டும் தவற விடாதீங்கன்னு சொல்லி நான் ஒவ்வொரு பதிவுகளும் உங்களுக்கு தெளிவா நான் சொல்லிட்டு இருக்கேன். தீபம் ரொம்ப முக்கியமானது. எந்த வழிபாடா இருந்தாலும் சரி தீபம் முக்கியம். சோ பெருமாளுடைய வழிபாடு செய்யறதுக்கு நம்ம 2 தீபம் எடுத்து வச்சுப்போம். அது குத்து விளக்கா இருக்கட்டும், சங்கு சக்கர விளக்கா இருக்கட்டும், ஏன் சாதாரணமான அகல் விளக்கா இருக்கட்டும், தீபம் நீங்க தயார்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. நாளைக்கு அதிகாலையிலேயே, அதாவது இன்று வெள்ளிக்கிழமை இரவுல இருந்தே பார்த்தீங்கன்னா நீங்க சாப்பிட்றத தவிர்த்துருங்க. ஒரு 8 மணிக்கெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அதோட வந்து நீங்க எதுவுமே எடுத்துக்க கூடாது நாளைக்கு முழுக்க. துவாதசி அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நாளைக்கு முழுக்கவும் விரதம் தான். இன்னைக்கு இரவுல இருந்து விரதத்தை ஆரம்பிச்சிருங்க. உங்களுடைய உடல் நலன் பார்த்துக்கோங்க. விரதம்லாம் சாப்பிடாம சுத்தமா இருக்க முடியுமா அப்படின்றத பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நீர் ஆகாரம் மட்டுமாவது எடுத்துக்கோங்க. ஜூஸ், மோர் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. ஸோ சாப்பிடாம இருந்து நல்ல விரதம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு உடல் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆரோக்கியம் மேம்படும். ஏதோ ஜஸ்ட் கண்மூடித்தனமா நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி இல்லாம நமது ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்றத நம்பி கூட நீங்க விரதம் இருங்க. ஏன்னா பெருமாள் வழிபாட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏகாதசி விரதத்தை விட மகிமையான விரதம் எதுவுமே கிடையாது. இப்படிப்பட்ட ஏகாதசி நாளைக்கு சனிக்கிழமையோடு வரது பார்த்தீங்கன்னா இன்னும் மிகப்பெரிய ஒரு சிறப்பா இருக்கு. இந்த சிறப்புமிக்க அற்புதமான நாள்ல வந்து விரதம் இருக்கிறது பல கோடி புண்ணியங்களை வந்து நமக்கு சேர்க்கும்.
பூஜை அறையில் நல்லா அழகாக பார்த்தீங்கன்னா கோலம் போட்டுக்கோங்க. பெருமாளுடைய படமோ விக்கிரகமோ இருந்தால் எடுத்து வச்சு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணிட்டு 2 அகல் விளக்கு இல்லை நெய் தீபம் போட்டு ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு பெருமாளுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. பெருமாளுக்கு அவ்வளோ நாமங்கள் இருக்கு. உங்களுக்கு எது பிடிக்குமோ சொல்லுங்க. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்ற நாமம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானது. கோவிந்தாவையும் சொல்லிடுங்க. பெருமாளுடைய மந்திரங்கள் வந்து ஒரு 2-3 மந்திரம் வரைக்கும் ரொம்ப எளிமையானது தான். நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா நாளை முழுக்க வந்து விரதம் இருங்க. மாலையில் பெருமாளுடைய ஆலயத்திற்கு சென்று வடக்கு வீதி வழியாக பார்த்தீங்கன்னா அவரை தரிசனம் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக பண்ணிட்டு வாங்க. இல்லை அது ரொம்ப சிரமமாக இருக்குது, ரொம்ப கூட்டமாக இருக்குது, இடிபாடுகளாக இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, வீட்டுக்கு வந்துட்டு வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருமாளை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே போய் இங்கே போய் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் என்ன சொல்கிறாரோ அதை மனதார வந்து தியானம் பண்ணி அவருடைய அந்த நாமம்னு சொல்லுவாங்க, அதை சொன்னாலே போதும் இடர்கள் துன்பங்கள் எல்லாமே போகும்னு சொல்லுவாங்க. அதோடு ஒரு சொம்பு நிறக்க பார்த்தீங்கன்னா அரிசி, ஏலக்காய், துளசி இதை அப்படியே எடுத்து பூஜை அறையில் வச்சிருங்க. பணம் உங்களுக்கு கையில் எவ்வளோ கிடைக்குதோ அதையும் எடுத்து பூஜை அறையில் வச்சுட்டு பெருமாளுக்கு துளசி மாலையோ இல்லை துளசியால் அலங்காரம் பண்ணி பெருமாளுக்கு வந்து அலங்காரம் பண்ணிட்டு அவரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இல்லத்தில் எனக்கு எந்த பண கஷ்டமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு பெருமாள் கிட்ட இல்லாத அந்த பணமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதுல இருந்து 1-2 நமக்கு கிடைச்சா கூட போதும், மிகப்பெரிய ஏற்றத்தை பார்க்க முடியும். அதனால மறந்துடாம பெருமாளுடைய ஆலயத்திற்கு சென்றும் தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நான் சொன்ன மிக முக்கியமான ஒரு 3 பொருட்களை எடுத்து பூஜையில வச்சு பூஜை பண்ணிக்கோங்க. பெருமாளுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. அவருடைய மந்திரங்களை ஜபம் பண்ணிக்கிட்டே இருங்க. மாலை வேளையில ஆலயங்களுக்கு சென்று பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வாங்க. மகாலட்சுமியோட அருட்கடாட்சமும் எனக்கு நிறைவா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வேண்டுதல்கள் பார்த்தீங்கன்னா பல கோடி புண்ணியங்கள் இருக்கு, மகா சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. விசேஷமான நாட்கிழமைகள்ல இதெல்லாம் கண்டிப்பா கடைபிடிச்சிருங்க. உங்களுக்கு பெருமாளை எவ்வளோ பிடிக்கும், பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு நீங்க வீட்டில் எந்த மாதிரி வழிபாடு செய்வீங்க, பெருமாளுடைய எந்த நாமம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத மறந்துடாம கீழே கமெண்ட்ஸ்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பதிவுல சந்தேகம் இருந்தாலும் சரி மறந்துடாம அதையும் கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. நான் கண்டிப்பா பதில் அளிக்கிறேன். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன். உங்களுடைய கருத்துக்கள் வந்து மிக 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 ஆர்வமாக எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிச்சிருங்க. இந்த ஏலக்காவை பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து சமையலுக்கு எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அரிசியும் அப்படிதான். நன்றி. சந்திப்போம் மிக விரைவில்.